ஆஹா, அனைவருமே ஒன்று சேர்ந்து ஆதிசெட்டி பாளையம் பாதுகாப்பாய் சென்றனராம். ஆஹா, அனைவருமே ஒன்று சேர்ந்து ஆதிசெட்டி பாளையம் பாதுகாப்பாய் சென்றனராம். ஆஹா, ஆற்றல் கொண்ட ராக்கி என்ன ஒரு முறையால் தீரம் பெற்று வீரராய் திகழ்ந்திருந்தார். ஆகா, மைத்துனர்கள் அத்தை பிள்ளைகள் மூவருமே வந்தார்கள் தூயவர் அண்ணனிடமே. ஆகா, மைத்துனர்கள் அத்தை பிள்ளைகள் மூவருமே வந்தார்கள் தூயவர் அண்ணனிடமே. ஆகா, வீரமலை சாம்புவனும் விரும்பியே வந்தானே பொன்னர் சங்க அண்ணனிடமே. ஆ, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் எப்போதும் பிரிவு என்பதில்லையே. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் எப்போதும் பிரிவு என்பதில்லையே. வென்று காட்டும் காலம் வந்தது, வடநாட்டு வீர கூட்டம் வெள்ளமாய் ஒன்று சேர்ந்தது.
இங்கே சக்தி மாரியம்மன் சாமிக்கு கும்பாபிஷேகம் நடந்துச்சு இல்லைங்களா? அப்போ வந்து இங்கே ஊர் கலைஞர்கள்லாம் இவங்க ரெடி பண்ண பாட்டு, இந்த பாட்டு அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு பாட்டு இதில் பண்ண போகிறாங்க. பார்த்து ரசிக்கலாங்க. ஓகேங்களா?
கும்மியடி கும்மியடி கொலவையிட்டு நல்ல கொடி போல ஏழு வண்ண கோலமிட்டு, கும்மியடி கும்மியடி வளையமிட்டு இளம் குமரியெல்லாம் சேர்ந்து நல்லா தாளமிட்டு, கொட்டுங்கடி கொட்டுங்கடி வட்டமிட்டு நல்லா குயிலாட்டம் பாடுங்கடி மெட்டுமிட்டு, கொட்டுங்கடி கொட்டுங்கடி குழந்தைக்கிட்டு நம்ம கொலங்காக்கும் சாமியத்தான் வேண்டிக்கிட்டு, சிறு சிரிக்குது சாந்து பொட்டு, தளதளக்குது சந்தன பொட்டு, கமகமக்குது குங்கும பொட்டு, கலகலக்குது வளைய பொட்டு, சிறு சிரிக்குது சாந்து பொட்டு, தளதளக்குது சந்தன பொட்டு, கமகமக்குது குங்கும பொட்டு, கலகலக்குது வளைய பொட்டு. சுத்தி சுத்தி கொட்டுங்கடி சுந்தர கும்மி, நல்ல சோடி சேர்ந்து கொட்டுங்கடி சோகட கும்மி. சுத்தி சுத்தி கொட்டுங்கடி சுந்தர கும்மி, நல்ல சோடி சேர்ந்து கொட்டுங்கடி சோகட கும்மி. கும்மியடி கும்மியடி கொலவையிட்டு நல்ல கொடி போல ஏழு வண்ண கோலமிட்டு, கும்மியடி கும்மியடி வளையமிட்டு இளம் குமரியெல்லாம் சேர்ந்து நல்லா தாளமிட்டு, தன்னே தானே தானே தானா தானே தானே.
சூப்பரா இருந்ததுப்பா, நன்றி. ஸ்டார்ட் பண்ணி விடுங்க, அந்த பாட்டு போடுங்க. அப்படியே கொஞ்சம் உட்காந்து பாருங்க, பின்னாடி இருக்கிறவங்களுக்கு மறைக்குதுங்கிறாங்க.
अकाल मृत्यु मरता काम करता जो चंडाल का, काल उसका क्या बिगाड़े भक्त जो महाकाल का। अकाल मृत्यु मरता काम करता जो चंडाल का, काल उसका क्या बिगाड़े भक्त जो महाकाल का। अकाल मृत्यु मरता काम करता जो चंडाल का, काल उसका क्या बिगाड़े भक्त जो महाकाल का। अकाल मृत्यु मरता काम करता जो चंडाल का, काल उसका क्या बिगाड़े भक्त जो महाकाल का।
भोले की मस्ती में हम बम भोले बम।
भोले की मस्ती में नाचेंगे सारे, भोले हरेंगे जो कष्ट तुम्हारे। भोले के नाम पे चलती है दुनिया, पार लगेगा भोले के सहारे। भोले के नाम के दीवाने हुए हम, फिर भूल गए हम तो सारे जिंदगी के गम। तुझे देंगे भोले दर्शन साक्षात सामने, जैसे हनुमान जी को दिए श्री राम ने। भोले की भक्ति में मिलके सारे आज बोले, हर हर महादेव महाकाल बम भोले बम भोले।
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.